பங்கர் பஸ்டராக உருவாகும் இந்தியாவின் அக்னி ஏவுகணை சீனா பாகிஸ்தானுக்கு கடும் அச்சுறுத்தலை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்தியா தற்போது சக்தி வாய்ந்த பங்கர் பஸ்டர் அக்னி ஏவுகணையை உருவாக்குவதில் தீவிரம் காட்டி வருகிறது. இந்த ப பங்கர் பஸ்டர் அதை எடுத்து சென்று வீசுவதற்கு அமெரிக்காவில் இரண்டு மில்லியன்
செலவில்
தயாரிக்கப்பட்ட ஒரு ஜெட் விமானத்தை அமெரிக்கா உபயோகப்படுத்துகிறது. அது மற்ற நாடுகளில் வாங்குவதற்கு முடியாத ஒரு நிலை, அந்த அளவு விலை உள்ளது. ரெண்டு மில்லியன் டாலர் செலவு செய்தால்தான் அந்த விமானத்தை வாங்க முடியும். அதை பயன்படுத்துகிறது. ஆனால் இந்தியா என்ன செய்கிறது என்றால், பங்கர் பஸ்டர் அக்னி ஏவுகணையை அக்னி ஃபைவ் ஏவுகணை இருக்கிறது, அதன் கூட இணைத்து இதை செய்ய வடிவமைக்க பூமிக்கடியில் அறுபது மீட்டர் ஆழம் சென்று வெடிக்கக்கூடியது. பூமிக்கடியில்
ஆழமாக சென்று வெடிக்கக்கூடியது.
இது புதிய வேரியண்ட் அக்னி ஃபைவ் ஐசிபிஎம் மீது அடிப்படையாக கொண்டு உருவாக்கப்படுகிறது. ஏழாயிரத்தி ஐநூறு கிலோ வெடிகுண்டை எண்பது முதல் நூறு மீட்டர் ஆழம் வரை கான்கிரீட் மற்றும் நிலத்தை துளைத்து வெடிக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படுகிறது. சமீபத்தில் அமெரிக்கா ஈரானின் அணுசக்தி தளங்கள் மீது நடத்திய தாக்குதல்களின் தாக்கத்தை மதிப்பீடு செய்த பிறகு இந்திய பாதுகாப்புத்துறையின் முன்னுரிமை பட்டியலில் இடம்பெற்றுள்ளது. இந்த பங்கர் பூஸ்டர் செய்வதற்கு முனைப்புடன் இந்தியா டிஆர்டிஓ மூலம் ஆராய்ச்சி செய்கிறது. இரண்டு மாடல்கள் மாடல்கள் தற்போது டிஆர்டிஓ உருவாக்கப்பட்டு வருகிறது. ஒன்று விமான நிலையங்கள், ரன்வே போன்ற தளங்களை தாக்கக்கூடிய ஏர் பூஸ்டர் ஏவுகணை. இரண்டாவது அமெரிக்காவின் C B U fifty seven bunker booster போன்று தாக்கக்கூடிய வகையில் வடிவமைக்கப்படுகிறது. இது இந்தியாவின் பிரம்மோஸ் ஏவுகணை பாகிஸ்தானுக்கு வழங்கியது போல் இருக்க. இந்த புதிய மாடலின் வேகம் மேக் எயிட் முதல் இருபது வரை இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் எதிரி தடிப்பு தடுப்பு தொழில்நுட்பத்தை தாண்டி தாக்குதல் நடத்த முடியும். எதிரிகள் தாக்கக்கூடிய ஆயுதங்களை வைத்திருந்தால் அதையும் மீறி உள்ளே சென்று தாக்கும்.
மீறி.
ஃப்ரெண்ட், உங்களுக்கு இந்தியா பிடிக்கும் என்றால் ஒரு லைக் பண்ணுங்கள். இந்தியா வல்லரசு வேண்டுமென்றால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you thank you for வாட்சிங். ஜெய்ஹிந்த்.